துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு குற்றவாளிகள் மாத்தறை நோக்கி தப்பிச் சென்ற அடுத்த பரபரப்பு காட்சிகள். துப்பாக்கிதாரி உள்ளே வந்ததும் அன்பாக சிரித்து உள்ளே அழைத்த லசந்த விக்ரமசேகர. கெகல்பத்ர பத்மையுடன் கைதான பெக்கோ சமனின் அதிசொகுசு பேருந்துகளை பறித்த அனுர அரசு. அடுத்த அதிரடி சம்பவம். கெகல்பத்ர பத்மேவின் உயிருக்கு அச்சுறுத்தல், தாயார் மனு தாக்கல், வெளியே அழைத்து வர வேண்டாம் எனவும் கோரிக்கை. என்னை கொன்றால் பேயாக வந்து பழி வாங்குவேன், சாமர எம்பியால் நாடாளுமன்றில் சிரிப்பலை. இன்றைய வைரல் சம்பவம்.
පුළුවන් නම් අපි මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපිත් පලිගන්නවා.
முல்லைத்தீவில் அழியா விருந்தாளியால் பரபரப்பு, மக்கள் அச்சம். இவ்வளவு பெரிதா, விழுங்கியது எதனை? தமிழர் பகுதியில் மாணவர்களை தவிக்க விட்டு சென்ற பேருந்து, தரமான சம்பவம் செய்த தவிசாளர். அதிகரித்து வரும் பேருந்து சாரதிகளின் கேவல செயல். லசந்த விக்ரமசேகர கொலை விவகாரம், துப்பாக்கிதாரிகள் கைதாகும் தினத்தை அறிவித்த அரசாங்கம். வெளியான முக்கிய பல தகவல்கள். வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட லசந்தவினுடன் கதறி அழுத மனைவி இறுதியாக வீட்டை விட்டு வெளியேறும் முன் வெளியிட்ட தகவல். யாழில் நடுக்கடலில் பலியான குடும்பஸ்தர் தொலைபேசியில் இறுதியாக மனைவிக்கு கூறிய விடயம், காப்பாற்றச் சென்றும் பரிதாபமாக போன உயிர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று காலை 10:20 மணிக்கு பிரதேச சபையில் உள்ள அவரது அறையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரில் ஒருவர் கடிதம் ஒன்றில் கையெழுத்தை பெற்றுக்கொள்வதைப் போன்று பிரதேச சபை தலைவரின் அறைக்குள் நுழைந்து அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். லசந்த விக்ரமசேகரவின் அலுவலகத்துக்குள் பெண்ணொருவர் சென்று அவரிடமிருந்து ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டு வெளியே வந்த பொழுது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் திடீரென்று அலுவலகத்துக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிதாரி உள்ளே வந்ததும் லசந்த சிரித்த முகத்துடன் அவர்களை வரவேற்றதாக நிகழ்வை நேரடியாக பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர 38 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை ஆவார். துப்பாக்கிதாரி உத்தியோகபூர்வ இருக்கையில் இருந்த தலைவர் லசந்த விக்ரமசேகரவை 4 முறை சுட்ட பின்னர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் விதம் CCTV காணொலிகளில் பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மாத்தறை நோக்கி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாதாள உலக குழுவை சேர்ந்த பெக்கோ சமனுக்கு சொந்தமான சொகுசு பேருந்துகள் 2 பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த இரு பேருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த இரு பேருந்துகளின் பெறுமதி 80 மில்லியன் ரூபாய் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானியை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கெஹெல்பத்தர பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மகனின் உயிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வெளியே உள்ள இடங்களுக்கு அழைத்துச் செல்வதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கெஹல்பத்திர பத்மேவின் தாயார் தாக்கல் செய்த ரீட் மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தன்னை கொலை செய்தால் பேயாக வந்து பழி வாங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், நீங்கள் எங்களை கொலை செய்யத்தான் முயற்சிக்கிறீர்கள், நாங்கள் அதற்கு பயமில்லை. கொலை செய்த பின்னர் பேயாக வந்தாவது பழி வாங்குவேன். மறைக்கப்பட்ட விடயங்கள், நீங்களும் பயங்கரவாதிகள் தான், உங்களின் பெயரும் பயங்கரவாத பட்டியலில் தான் சேர்க்க வேண்டும். மறைக்கப்பட்ட விடயம் எல்லாம் எங்களிடம் அதிகமாகவே இருக்கிறது. வெலிகம பிரதேச சபை தலைவர் மக்களின் வாக்குகளில் வெற்றி பெற்றார். அவரை பாதாள குழுவில் சேர்க்க வேண்டாம். முடிந்தால் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை கைது செய்து எந்த பாதாள குழு செய்தது என்று கூறுங்கள், அப்போது நாம் ஒத்துக்கொள்கிறோம். பாதாள குழுவில் அவரின் பெயரை சேர்த்து அவரின் குடும்பத்தை அவஸ்தைக்குள்ளாக்க வேண்டாம் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார்.
පොලිසිය භාර ඇමතුමා පුළුවන් නම් අපි මරන්න, මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපිත් පලිගන්නවා.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மந்துவில் பகுதியில் தோட்டக்காணி ஒன்றில் வெங்கடாந்தி பாம்பு ஒன்று நேற்றைய தினம் பிடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தோட்டக்காணியை உரிமையாளர் துப்புரவு செய்து கொண்டிருந்த பொழுது பாம்பு ஒன்று எதையோ விழுங்கிய நிலையில் அசைய முடியாமல் தடுமாறி கிடந்துள்ளது. இதனை அவதானித்த உரிமையாளர் உடனடியாக முல்லைத்தீவு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து பாம்பை பாதுகாப்புடன் மீட்டு வேறு பகுதியில் விடுவித்துள்ளனர். தற்பொழுது மழைக்காலம் நிலவி வருவதால் பாம்புகள் அடிக்கடி வெளிப்புற பகுதிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புள்ளதால் மக்கள் தங்கள் வீடுகளிலும் தோட்டங்களிலும் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அம்பாறை திருக்கோயில் பிரதேசத்தில் இன்று காலை பாடசாலை மாணவர்கள் மிக நீண்ட நேரமாக பாடசாலை செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் காத்திருந்தனர். குறித்த தடவழியால் செல்லும் பேருந்துகள் மாணவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களை ஏற்றாமல் சென்ற நிலையில் திருக்கோயில் பிரதேச சபையின் தவிசாளர் அதிரடி காட்டியுள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்காக களத்தில் இறங்கிய திருக்கோயில் பிரதேச சபையின் தவிசாளர் சுந்தரலிங்கம் சசிகுமார் அந்த வீதியால் பயணித்த பேருந்தை நிறுத்தி மாணவர்களை பாடசாலைக்கு பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் தவிசாளரின் செயலுக்கு பாராட்டு குவிந்து வரும் அதேவேளை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல காத்திருக்கையில் இவ்வாறு அவர்களை பேருந்து ஏற்றாமல் செல்வது தொடர்வதாக பெற்றோர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் செலுத்தி மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முறையான அரச பேருந்து வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கையினை விடுத்துள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலைக்கு காரணமான சந்தேக நபர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்படி சந்தேக நபர்கள் 2 அல்லது 3 நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்றைய தினம் பிரதேச சபை அலுவலகத்தில் இருந்த பொழுது அடையாளம் தெரியாத ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் அவருடைய படுகொலை தொடர்பான விசாரணையை 4 போலீஸ் குழுக்கள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் உடல் மிதிகமவில் உள்ள அவரின் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அவரது உடல் நேற்று இரவு வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நான் வரும் வரை உயிரை பிடித்து வைத்து இருந்திருக்கலாமே, தயவு செய்து என்னிடம் ஒருமுறை பேசுங்கள் என அவருடைய மனைவி கதறி அழுதுள்ளார். தனது உத்தியோகபூர்வ அலுவலகத்துக்கு நேற்று காலை மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் அவரின் படுகொலை தொடர்பான விசாரணையை 4 போலீஸ் குழுக்கள் ஆரம்பித்துள்ளன. பொதுநாள் என்பதால் பொதுமக்கள் அவரை சந்திக்க நேரம் ஒதுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அங்கு துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரும் வெள்ளை நிற உடை மற்றும் கருப்பு முகமூடி அணிந்து பொதுமக்களுடன் பொதுமக்களாக நின்று கொண்டிருந்தார். இதையடுத்து லசந்தவிடம் ஒரு கடிதத்தில் கையெழுத்து வாங்கச் சென்ற பெண் அவரின் அலுவலகத்தில் இருந்து வெளியேறி வந்தபோது துப்பாக்கிதாரி அலுவலகத்துக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். லசந்தவின் தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் 4 குண்டுகள் சுடப்பட்டதை அடுத்து துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிளில் மற்றொருவருடன் தப்பிச் சென்றுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் 44 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து தெரிய வருகையில் இன்று அதிகாலை வெற்றிலைக்கேணியில் இருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடி நடவடிக்கைக்கு சென்ற குடும்பஸ்தருக்கு திடீர் சுகயீனம் ஏற்பட்டது. குறித்த குடும்பஸ்தர் தனக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளதாக தன்னுடைய மனைவிக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்து உதவிக்கு சிலரை அழைத்துள்ளார்.
உடனடியாக இன்னொரு படகு மூலம் கடலுக்கு உதவிக்கு சென்றவர்கள் குறித்த மீனவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததோடு வைத்தியசாலையில் அனுமதித்தனர். குறித்த நபரை பரிசோதித்த வைத்தியர் ஏற்கனவே மீனவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்தார். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான மீனவரின் இழப்பு அந்த பகுதியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு குற்றவாளிகள் மாத்தறை நோக்கி தப்பிச் சென்ற அடுத்த பரபரப்பு காட்சிகள். துப்பாக்கிதாரி உள்ளே வந்ததும் அன்பாக சிரித்து உள்ளே அழைத்த லசந்த விக்ரமசேகர. கெகல்பத்ர பத்மையுடன் கைதான பெக்கு சமனின் அதிசொகுசு பேருந்துகளை பறித்த அனுர அரசு. அடுத்த அதிரடி சம்பவம். கெகல்பத்ர பத்மேவின் உயிருக்கு அச்சுறுத்தல், தாயார் மனு தாக்கல், வெளியே அழைத்து வர வேண்டாம் எனவும் கோரிக்கை. என்னை கொன்றால் பேயாக வந்து பழி வாங்குவேன், சாமர எம்பியால் நாடாளுமன்றில் சிரிப்பலை. இன்றைய வைரல் சம்பவம்.
පුළුවන් නම් අපි මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපිත් පලිගන්නවා.
முல்லைத்தீவில் அழியா விருந்தாளியால் பரபரப்பு, மக்கள் அச்சம். இவ்வளவு பெரிதா விழுங்கியது எதனை? தமிழர் பகுதியில் மாணவர்களை தவிக்க விட்டு சென்ற பேருந்து, தரமான சம்பவம் செய்த தவிசாளர். அதிகரித்து வரும் பேருந்து சாரதிகளின் கேவலச் செயல். லசந்த விக்ரமசேகர கொலை விவகாரம், துப்பாக்கிதாரிகள் கைதாகும் தினத்தை அறிவித்த அரசாங்கம். வெளியான முக்கிய பல தகவல்கள். வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட லசந்தவினுடன் கதறி அழுத மனைவி இறுதியாக வீட்டை விட்டு வெளியேறும் முன் வெளியிட்ட தகவல். யாழில் நடுக்கடலில் பலியான குடும்பஸ்தர் தொலைபேசியில் இறுதியாக மனைவிக்கு கூறிய விடயம், காப்பாற்றச் சென்றும் பரிதாபமாக போன உயிர்.